பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம், நாங்கள் தான் கட்சி, நாங்கள் தான் எல்லாம். இதெல்லாம் போய் சொல்கிறதுக்கு நமக்கு வெக்கமாக இருக்குது. 96,000 கிராமம் போனோம், கால் தேஞ்சதுக்கு, உடம்பு தேஞ்சது, அதை தேஞ்சது, இதெல்லாம் சொல்கிறது வெக்கமாக இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள், பொதுவாக எல்லா கட்சியில் இருக்கிற மக்கள், தலைவர்களெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற அனைத்து மக்களும் என் மேலே வச்சிருக்கிற பாசம் பாசம். இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் பிறந்திருக்காரு அப்படின்னு பல பேர் சொல்ல அது என் காதுக்கு வந்தது. இப்படியெல்லாம் இந்த கட்சியை கொண்டு செல்லும் வேளையில் இந்த கட்சியில் எனக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஒரு பிள்ளை, இது எப்படி இருக்குது பாருங்க.